Hi friends, welcome back to our channel Dhanya's world. So மறுபடியும் ஒரு குட்டி vlog பார்க்கலாமா? நாங்கள் வந்து இப்போ கோவிலுக்கு போயிட்டுருக்கோம். பாருங்களேன், அழகாக தனியாக ஒரு இடத்துல சூப்பராக இருக்குல்ல. இன்றைக்கி வந்து ஆடி அமாவாசைங்கிறதுனால நாங்கள் வந்து கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். ஸோ அந்த vlog தான் பார்க்க போகிறீங்க. சிங்காரப்பேட்டை அப்படிங்கிற ஊருக்கு போயிட்டுருக்கோம். திருவண்ணாமலை ரோடு போகிற வழியில் இருக்க அந்த ஊர். ஸோ வாங்க பார்க்கலாம். இந்த பிரியாணி கடை பாருங்க. அங்கே பிரியாணி வீடியோ பார்க்கலன்னா பாருங்கள், நம்ம சேனல் இருக்குது. அழகாக ஒரு மலை. ஆக்சுவலாக இது ஹைவே போட்டிருக்காங்க புதுசாக. நாங்கள் இந்த ரோட்டில் வந்தது இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் வரோம். ஸோ சூப்பராக இருக்கு வியூ. இங்கே தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் தீர்த்தமலை. இங்கே பாருங்க பாம்பாறு, அதோட நிலைமையை பாருங்க எப்படி இருக்கு. தண்ணியே இல்லை. அங்கே ரோடு மாதிரி இருக்கிறது தான் ஆறு. அந்த மலை மேலே ஒரு கோவில். அழகா இருக்கு கோவில்.
ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனிபேட்ச ராகவே நமः. யோகாம் புஷ்பம் வேத புஷ்பவாம் பிரஜாவான் புஷ்பவான் பவதி சந்திரமாவாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் புஷ்பவான் பவதி ஏவம் வேத யோபாமாயதனம் வேத ஆயதனமாயதனமய கற்பூரநீராஞ்சனம் சமர்ப்பயாமி. ஓம் வைஸ்வராய வித்மஹே தன்னோ அக்னிः பிரச்சோதயாத். அக்னிம் ध्यायामि, அக்னிம் ஆவாகயாமி, ஸ்தாபயாமி, பூஜயாமி, சமஸ்தோபசாரான் சமர்ப்பயாமி. ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். மகாகணபதிம் ध्यायामि, மகாகணபதிம் ஆவாகயாமி,
ஸ்தாபயாமி, பூஜயாமி,
சமஸ்தோபசாரான்
சமர்ப்பயாமி.
நாகநாத நமः, ஆதாரகலா சக்திமூர்த்தயே நமः, அனந்தாய நமः, தர்மாய நமः, ஞானாய நமः, வைராக்கியாய நமः, ஐஸ்வர்யாய நமः, பத்மாய நமः, மகாபத்மாய நமः, பத்மசோபனே ஓம் கிராம் கிரௌம் விக்னேஸ்வராதநாத நமः, விக்னேஸ்வர மூர்த்தயே நமோ நமः, விக்னேஸ்வராய நமः, பாலாஜ்ஞாதநாத நமः.
बालाग्निमूर्तये नमो नमः। बालाग्नये नमः। वृद्धाज्ञातनाथ नमः। वृद्धाग्निमूर्तये नमः। वृद्धाग्नये नमः। युवनाज्ञातनाथ नमः। युवनाग्निमूर्तये नमो नमः। युवनाग्नये नमः। केवलाज्ञातनाथ नमः। केवलाग्निमूर्तये नमो नमः। करे पुष्पमादाय प्रार्थ्य वैश्वानराय विद्महे वायुराय धीमहि
तन्नो अग्नि प्रचोदयात्।
विघ्नेश्वरं ध्यायामि।
विघ्नेश्वरम् आवाहयामि।
आवाहने स्थापने सन्निधाने सन्निरोधने दिग्बन्धने वदन्तने दानत्रय धेनु पद्मे नमस्कार मुद्रां समर्पयामि। पुनः कुण्डमस्तेन सम्प्रोक्ष्य करेणावगम्य अनन्तधर्मज्ञान वैराग्येश्वरि भगवान् मध्ये महागणपत्यासनाय नमः।
महागणपतिमूर्तये नमः।
बालसुब्रह्मण्यासनाय नमः।
बालसुब्रह्मण्यमूर्तये नमः।
नवग्रहदेवतासनाय नमः।
नवग्रहदेवतामूर्तये नमः।
ओं ग्रां अस्त्रदेवतासनाय नमः। अस्त्रदेवतामूर्तये नमः। ओं ग्रां प्रत्यङ्गिरा देव्यासनाय नमः।
देवतासनमूर्तये नमः।
प्रत्यङ्गिरा देव्यै नमः। ओं ग्रां वनभद्रकाल्यम्बिकासनाय नमः।
काली अम्बिकायै नमः।
अघोर वीरभद्रकाल्यम्बिकासनाय नमः।
अघोर वीरभद्रकाली अम्बिकामूर्तये नमः।
भैरव देवतासनाय नमः। भैरव देवतामूर्तये नमो नमः। साम्ब परमेश्वरासनाय नमः।
महेश्वरमूर्तये नमः।
अगस्तीश्वरासनाय नमः।
वरमूर्तये नमः।
इति सम्पूज्य वाक्य आवाहन स्थापन सन्निधान सन्निरोधन दिग्बन्धन अवगुणाचार्यः होमयेत्। ஓம் स्वाहा इदं नमः। ஓம் नमः स्वाहा। वाजवैदं नमः। ஓம் சுவ स्वाहा।
सूर्यायेदं
ஓம் भूर्भुवः स्वाहा। अग्निमूर्तये स्वाहा।
मूर्तये नमः।
ஓம் ஆचार्यः மூலமந்திரேண ஆಹುதேர்ஹுத்வா.
ஓம் கண
முதல்ல கணபதி ஹோமம் நடக்கும், நவகிரக ஹோமம் நடக்கும், சுதர்சன ஹோமம் நடக்கும். பிரத்யங்கிரா ஹோமம் பண்ணும்போது பக்கத்துல வந்துக்கிட்டா போறோம். அக்னி ஜுவாலை அதிகமா இருக்கும்போது குழந்தைங்க, கர்ப்பிணி பெண்கள் பக்கத்துல வரக்கூடாது. அங்க முன்னாடி அந்த மிளகாய் வெற்றல் தருவாங்க. கையில யாராவது மிளகாய் வெற்றல் வச்சிருந்தீங்கன்னா அங்க கொண்டு போய் கொடுத்துடுங்க. பூசணிக்காய் மட்டும் உங்க கையில வச்சுக்கோங்க. அவரு சாமியார் சொல்லுவாரு, இங்க நிப்பாரு, வரிசையா வந்து இங்க முன்னாடி வந்து போடணும். குழந்தைங்க இருக்காங்க, ஒரு இடத்துக்கு போனா அடுத்தது எப்படின்னு நாம தான் குழந்தைங்களுக்கு சொல்லி தரணும். அதனால அதற்கு தகுந்தால் போல் யாரும் எந்த குறையும் இல்லாம வந்து இங்க யாகம் பண்ணணும். வரிசையா வந்துக்கலாங்க. உண்டியல் வச்சிருப்பாங்க. உங்களால் முடிந்த திருக்காணிக்கை ஆலயத்தினுடைய நன்மைக்காக எவ்வளவு முடியுமோ, அது ஒரு ரூபாக இருந்தாலும் சரி, உங்க மனம் போல் இருந்தாலும் சரி, உண்டியில நாம ஒரு ரூபாய் அவங்க வந்து பண்ணட்டும். வயசானவங்க தள்ளி போங்க.
स्वाहा।
ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி
தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ரீம் க்ளௌம் கங்கா
ஷண்முக பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
தத்புருஷாய மகே மகாசேனாய தீமஹி.
தன்னோ சண்முக பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
கார்த்திகேயாய வித்மஹே மயூரவாஹனாய தீமஹி.
தன்னோ குக பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச.
குரு சுக்ர சனிभ्यश्च ராகவே கேதவே நமோ நம ஸ்வாஹா.
ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச.
குரு சுக்ர சனிभ्यश्च ராகவே கேதவே நமோ நம ஸ்வாஹா.
வித்மஹே பத்மஹஸ்தாய தீமஹி.
தன்னோ சூரிய பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
கராய வித்மஹே கலாநாத శ్రేష్ఠాయ ధీమహి. కాలరాత్రే క్షం హ్రీం హం భట్ స్వాహ. ఓం హ్రీం భక్షజ్వాలావిత్తే కరాలవక్త్రే కాలరాత్రే క్షం హ్రీం హం భట్ స్వాహ. ఓం హ్రీం భక్షజ్వాలావిత్తే కరాలవక్త్రే కాలరాత్రే ప్రత్యంగిరే క్షం హ్రీం వరావిత్తే కరాలవక్త్రే కాలరాత్రే ప్రత్యంగిరే క్షం హ్రీం హం భట్ స్వాహ. ఓం హ్రీం భక్షజ్వాలావిత్తే కరాలవక్త్రే కాలరాత్రే ప్రత్యంగిరే క్షం హ్రీం హం భట్ స్వాహ. ప్రత్యంగిరాదేవి.
ஓம் பிரத்யங்கராய வித்மஹே சத்ருநாசின்யே தீமஹி தன்னோ தேவி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. பிரத்யங்கராய வித்மஹே சத்ருநாசின்யே தீமஹி தன்னோ தேவி பிரச்சோதயாத்.
கட்டிக்கலாம். புது கயிறு வேணுங்கிறவங்க கட்டிக்கலாம், வேணுங்கிறவங்க வாங்கிட்டு போகலாம். திருக்காணிக்கையாக ஒரு கயிறு 10 ரூபாய்க்கு இங்க விற்பாங்க. பழைய கயிறு கட்டிட்டு இருக்கவங்க கவனமாக இங்க வந்து கட் பண்ணிட்டு புது கயிறு கட்டிக்கலாம். பிரத்யங்கிராதேவி வித்மஹே சத்ருநாசின்யே தீமஹி.
தன்னோ தேவி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. பிரத்யங்கராய வித்மஹே சத்ருநாசின்யே
தன்னோ தேவி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. பிரத்யங்கிரா ஸ்வாஹா.
பிரத்யங்கராய வித்மஹே சத்ருநாசின்யே தீமஹி
தன்னோ தேவி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஸ்ரீதேத்வம் ஜெகநாத ஆதிபராசக்தியே ஓம் ஓம் சக்தியே ஓம் ஓம் சக்தியே ஓம் ஓம் சக்தியே சக்தியே ஓம் சக்தியே ஓம் ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே ஆதிபராசக்தியே ஓம் ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே ஓம் ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே ஓம் ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே ஓம் ஓம் சக்தியே ஓம் ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே ஓம் ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே ஆதிபராசக்தியே ஓம் ஓம் சக்தியே ஓம் ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே ஆதிபராசக்தியே ஓம் ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே ஓம் ஓம் சக்தியே ஓம் ஓம்.